இரு சகோதரர்கள் நடத்திய வழக்குதான் வரலாற்றில் இடம் பிடித்தது. சவுதி அரேபிய தலைநகரான ரியாத் நீதிமன்றத்தில் எண்பது மற்றும் எழுபது வயதான இரண்டு சகோதரர்கள் நடத்திய வழக்குதான் வரலாற்றில் இடம் பிடித்துள்ளது. வழக்கிற்கான காரணம்தான் விசித்திரமானது. நூறு வயதிற்கும் மேலான தனது தந்தையை கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேல் கவனித்து வருவது தனது எண்பது வயதான அண்ணன் என்றும், இனியுள்ள காலம் தந்தையை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று சொன்ன பிறகு அண்ணன் அனுமதிக்கவில்லை என்றும், எனவே நீதிமன்றம் தந்தையை கவனிக்கும் பொறுப்பை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் எழுபது வயதான சகோதரன் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கும் வந்தது. என்ன என்ன வந்தாலும் தந்தையை கவனிக்கும் பொறுப்பை யாருக்கும் விட்டுத்தரமாட்டேன் என்று அண்ணனும், கடந்த நாற்பது வருடங்களாக அண்ணன் தந்தையை கவனித்து வருவதால் இனிமேலும் காலம் இனிமேல் உள்ள காலம் தந்தையை கவனிக்கும் பொறுப்பு தனக்கு வேண்டும் என்றும் தம்பியும் வாதம் செய்தனர். நீதிபதிக்கு ஒரு முடிவு எடுக்க முடியாமல் திணறினார். இருந்தாலும் ஒரு தீர்ப்பு சொல்லியாக வேண்டுமே. எனவே இனியுள்ள காலம் இரண்டு பேரும் தந்தையை மாறி மாறி கவனித்துக் கொள்ளலாமே என்ற கருத்தை சொன்னார். ஆனால் இதற்கு இரண்டு பேருமே உடன்படவும் இல்லை. நீதிபதி தந்தையிடம் கருத்து கேட்டார். தந்தை எனக்கு என்னுடைய மக் என்னுடைய மக்கள் எல்லோருமே சமம், அவர்களிடம் எனக்கு வேற்றுமை காண முடியாது என்று அழுது கொண்டே சொன்னார். நீதிபதி மீண்டும் குழப்பத்தில். கடைசியில் நீதிபதி ஒரு முடிவுக்கு வந்து தனது தீர்ப்பையும் கூறினார். கடந்த நாற்பது வருடங்களாக தந்தை பெரிய மகனின் கவனிப்பில் இருந்து வந்துள்ளார். இப்போது பெரிய மகனுக்கு எண்பது வயதாகி முதுமை அடைந்துள்ளதாலும், மேலும் தந்தையை கவனிக்கும் பொறுப்பு மக்கள் அனைவரின் கடமை என்பதாலும் இனிவரும் காலம் தந்தையை கவனிக்கும் பொறுப்பை இளைய மகனிடம் ஒப்படைக்கின்றேன். தீர்ப்பை கேட்டு அழுது புலம்பிய பெரிய மகன் நீதிபதியை பார்த்து, நீங்கள் சொர்க்கவாசலிலிருந்து என்னை அகற்றியுள்ளீர்கள், என்னுடைய சொர்க்க வழியை நீங்கள் அடைத்தும் விட்டீர்கள். பெரிய மகனாகிய முதியவர் அழுது புலம்பும் இந்த காட்சியுடன் கூறிய செய்தியை சவுதி செய்தித்தாள்களும் ஊடகங்களும் தலைப்புச் செய்தியாகவே வெளியிட்டன. இந்த வழக்கு தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வேறுபட்ட வழக்கு என்றும், இந்த வழக்கில் தீர்ப்பு கூற நான் மிகவும் வேதனை அடைந்ததாகவும் நீதிபதியும் கூறினார். இதையும் செய்தித்தாள்கள் வெளியிட்டன. தாய் தந்தையரை கால்பந்தை போல அங்கும் இங்கும் தட்டி விளையாடுவது, முதியோர் இல்லங்களில் அனாதைகளாக அனாதைகள் போல் கொண்டு தள்ளுவது நடக்கும் இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு அபூர்வமான வழக்கு வந்ததை பார்க்கும் போதுதான் இந்த வழக்கு ஏன் இவ்வளவு பிரபலமடைந்தது என்று தெரியும். தாய் தந்தையருக்கு சேவை செய்து சொர்க்கத்தை அடையும் நற்பாக்கியம் நம் அனைவருக்கும் கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.